சரி, இன்னைக்கு பஜகோவிந்தம் பத்தி நமக்கு ஆச்சாரியர் மஞ்சு விளக்குனாங்க. பஜகோவிந்தம்னா என்னங்கிறத விளக்குனாங்க. நம்ம ஆல்ரெடி போன கிளாஸ்ல நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒரு பஞ்சகோஷத்தை பத்தி சொன்னேன் தானே. இது இல்லை, இது இல்லை, இது இல்லை நான் சொல்லிட்டு செந்தில் முருகன் சார் நினைக்கிறேன், அவங்க தானே ஆத்மாவை பத்தி சார் விளக்குனாங்க. அப்போ போன கிளாஸ்ல நம்ம எதெல்லாம் இல்லை, நான் யாருங்கிறத ஆத்மாங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். காலையிலையும் நம்ம சுவாமிஜி வந்து ஆத்மபோதம் தானே சொன்னாங்க. ஆத்மா எப்படிப்பட்டது, அது எந்த தன்மையோட இருக்கிறது, நாம தான் அதுங்கிறத விளக்குனாங்க. அப்புறம் ஏன் இந்த பஜகோவிந்தம் பாடலை வந்து நம்ம பாடணும்? நம்ம யாருன்னு தெரிஞ்சிடுச்சு, ஆனா ஏன் நம்ம இதை படிக்கணும், ஏன் இந்த கோவிந்தனை துதிக்கணும் அப்படின்னா, அது நம்மளுடைய அறிவுக்கு தெரிஞ்சிடுச்சு. நான் யாரு, நான் ஆத்மாங்கிற தன்மையை உடையவன், நான் தான் அதுங்கிறது நம்மளுடைய அறிவுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனா நம்ம மனசு எப்படி, ஒரு குழந்தை மாதிரி என்ன செய்யும், டேய் நீ எல்லாம் ஆத்மா இல்ல, இங்க பாரு உன் முன்னாடி இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நீ ஆத்மாவா அப்படின்னு சொல்லி நம்மளையே கேட்டு குழப்பம். இங்க இருக்கும்போது தெளிவா இருக்கும், போக போக என்ன செய்யும், நம்ம மனசே எடுத்து கொடுக்கும் எக்ஸ்ட்ராவா. சித்தத்துல இருந்து நமக்கு கேட்காமையே 4-5 பிட்டை சேர்த்து போடும். இந்த பாரு இந்த பிரச்சனை உனக்கு இருக்கு, நீ ஆத்மான்னு சொல்ற, உனக்கு ஏன்டா பிரச்சனை வருது அப்படின்னு கேட்கும்போது நம்ம மனசு என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா குழம்ப ஆரம்பிச்சிரும். என்னடா இவ்வளவு நேரம் நம்ம ஆத்மான்னு படிச்சோம், ஆனா இப்போ பார்த்தோம்னா இந்த மாதிரி துன்பங்கள் வருதேன்னு சொல்லி குழப்பம் வந்துடும். அந்த குழப்பம் நீங்கணும் அப்படின்னா நம்ம மனசு எப்படி இருக்கணும், ஒரு நிலைப்பட்டதா இருக்கணும். ஒரு நிலைப்பட்ட மனசுலதான் ஞானம் வந்து அப்படியே நிலைச்சு நிற்கும். நான் ஆத்மாங்கிறது தெரிஞ்சிட்ட பிறகு நம்ம மனசு எப்படி இருக்கணும், ஒரு நிலையா இருந்தாதான் அந்த தன்மை அப்படியே சஸ்டைன் ஆகி கடைசி வரைக்கும் போகும். இடையில உள்ள குழப்பங்கள்லாம் நமக்கு வராது. அந்த ஒரு நிலைப்படுறதுக்கு தாண்டி தான் இறை வழிபாடு, பிரார்த்தனை, இந்த மாதிரி எல்லாமே. ஸோ நம்ம என்ன செய்யறோம், நான் கண்டுபிடிச்சிட்டேன், இந்த உடல் விவகாரத்தோட இருக்குது, எனக்கு குருநாதர் சொல்றது புரியுது, ஆனா என்ன சூழ்நிலை செய்ய விட மாட்டேங்குது, ஒரு பயமுறுத்துது, ஒரு ஆசையை நாட வைக்குது, என்னெல்லாமோ பிரச்சனையை கொண்டு வருது, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நீயே என் நானாயிரணும் அப்படின்னு கேட்டா கோவிந்தன் என்ன செய்வாரு? டேய் அவன் வேற எதையும் கேட்கல, பணம் கேட்கல, எனக்கு குழந்தை வேணும் கேட்கல, கல்யாணம் ஆகணும்னு எதுவுமே கேட்கல. அவன் என்ன கேட்கறான், கோவிந்தா நீயே என்ன செஞ்சிடணும், நானா மாறிடணும் அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம், நானே ஈஸ்வரன், நானே பிரம்மம். அப்ப நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்காண்டிதான் நம்ம இந்த பஜகோவிந்தம் இத மாதிரி நம்ம நிறைய வீட்டுல இறை வழிபாடும் செஞ்சுக்கலாம், தெய்வ வழிபாடு, விக்கிரக வழிபாடு நிறைய நம்ம சுவாமிஜி சொன்னாங்கல்ல, செஞ்சு மனசை ஒரு நிலைப்படுத்திட்டு நம்ம ஞானத்தை நிலப்படுத்திட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் நமக்கானது இல்லை. சரிங்களா? இப்ப ஆறாவது பாட்டு பார்க்கலாம். யாவத் பவனோ நிவசகி தேஹே தாவத் பிருச்சதி குசலம் ஹேஹே கதவதி வாயௌ தேகாபாயே பார்யா பிப்யதி தஸ்மின் காயே. யாவத் பவனோனா எது வரைக்கும் மூச்சு காற்று உள்ள நடமாடிக்கிட்டு இருக்குதோ, நிவசகி தேகேனா நிவசகினா நடமாடுது, மூச்சு காத்து எங்க பிரவேசிச்சு நடமாடுதுன்னா நம்ம உடல்ல. நம்ம டெய்லி சுவாசிச்சுட்டே தானே இருக்கோம். ஒவ்வொரு செகண்டும் நம்ம என்ன செய்யறோம், சுவாசிச்சுட்டே தான் இருக்கோம். உள் மூச்சு வெளி மூச்சு போய்கிட்டே தான் இருக்கு. அதை தான் சொல்றாங்க யாவத் பவனோ நிவசகி தேகேனா நம்ம சுவாசிக்கிற உள் மூச்சு வெளி மூச்சு போய்கிட்டு இருக்கிற வரைக்கும். தாவத் பிரிச்சதி குசலம் ஹேஹே, தாவத்னா அதே மாதிரி கேக்குறாங்க, பிரிச்சதினா கேக்குறது. உன் மூச்சு காற்று எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் என்ன வைப்பாங்க, சார் நல்லா இருக்கீங்களா, வீட்டுக்கு வந்துட்டு போங்க, சார் காப்பி சாப்பிட்டு போங்க, படிக்கிறீங்களா, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப பாருங்க, என் மூச்சு காத்து உள்ள போயிட்டு வர்றதுனாலதான் நான் புக்கு படிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு மூச்சு காத்து உள்ள போயிட்டு வர்றதுனாலதான் உங்களால கேட்க முடியுது இல்லைங்களா? நீங்க டவுட்னாலும் கேட்பீங்க, நானும் கேட்பேன். இந்த மாதிரியான ஒரு குசலம் விசாரிப்பு போய்கிட்டு இருக்கு. கதவதி வாயோ தேகாபாயே, எப்போ இந்த மூச்சு காத்து நின்னுடுச்சு அப்படின்னா, ஏன்னா நம்ம பிராரப்தம் முடிஞ்ச உடனே உதாரணன் என்ன செய்வான், ஆட்டோமேட்டிக்காவே வெளியே போயிடுவான். அப்ப அந்த மூச்சு காத்து நின்ன உடனே எங்க நிக்குது, இந்த உடல்ல இருந்து நின்னுடுச்சு, ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடுச்சு அப்படின்னா பாரியா பிப்யதி தஸ்மின் காயே. பாரியானா என்னது, உடையவள். நான் உங்க கூடயே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன், நான் எங்க போனாலும் நீங்களும் வரணும், இந்த மாதிரியே ஒட்டிட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவியில கணவன் இறந்துட்டானா மனைவி என்ன செய்யறாளாம், அந்த செத்த உடம்ப பார்த்து அவளுக்கு ஆட்டோமேட்டிக்காவே பயந்துருது. ஏன் நமக்கே பயந்தானே இருக்கும். எவ்வளவு நேரம் நம்ம செத்து போன உடம்ப நம்ம வீட்டுல வச்சிருப்போம், என்ன கொஞ்ச நேரத்துல எப்பா பாடியே எடுங்கப்பா பயமா இருக்கு. ஏன்னா அங்க ஆவி நின்னுட்டு இருக்குமா, நம்ம ஏதாச்சும் பேசினா அவனுக்கு தெரிஞ்சிருமா, ஏன்னா நம்ம சொந்தக்காரன், அவனை பத்தி நமக்கு எல்லா விவரமும் தெரியும். டேய் இவன் அப்படிடா இவன் இப்படிடான்னு பேசிட்டு இருக்கும்போது ஓ பக்கத்துல நின்னு கேட்டா என்னடா பண்றது அப்படின்னு நமக்கே பயம் வந்துரும். இதே இது ஆக்சிடென்ட் ஆனாலோ இல்ல தீ காயப்புண் பட்டிருந்தாலோ நம்ம என்ன செய்ய மாட்டோம், வீட்டுக்குள்ளே வர விட மாட்டோம். அவ்வளவுதான் அந்த உடலுக்கு மதிப்பு. அப்ப என்ன ஆகும், நமக்கு எப்போ மூச்சு காத்து வெளியே போகுங்கிற விஷயம் நமக்கு தெரியவே தெரியாது. இப்போ பேசிட்டு இருக்கேன், அடுத்த செகண்ட் எனக்கு மூச்சு உள்ள போயிட்டு வெளியே வந்தாதான் நான் உயிரோட இருக்கேங்கிறது உறுதி. அதுவுமே நமக்கு உறுதி இல்லை தானே. அப்போ எப்போ நமக்கு மூச்சு காத்து இருக்கோ அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், இந்த வேதத்தை படிக்கணும், இந்த கோவிந்தனை துதிச்சுக்கிட்டே இருக்கணும். அவனை துதிக்க துதிக்க என்ன ஆகும், இவன் நம்மளையே நினைச்சிட்டு இருக்கான், அப்ப நம்மளாவே அவனை மாத்திரலான்னு சொல்லிட்டு அதுக்கான சக்தியை நமக்கு கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காவே பிரம்மமாவே மாறிடும். அதுக்காகத்தான் புரிஞ்சிடுச்சா இந்த பாட்டு? எப்போ மூச்சு காத்து இருக்கிற வரைக்கும் நம்ம எதை தான் அடுத்தவங்களை பத்தி பேசக்கூடாது, துன்பங்களை பத்தி நினைக்க கூடாது, கோவிந்தனை பஜனை செஞ்சுட்டு நல்ல விஷயங்களை மட்டுமே தான் நம்ம நாடணும். சரி, அடுத்த பாட்டு பார்க்கலாம். பாலஸ்தாவத் கிரீடா சக்தா தருணஸ்தாவத் தருணி சக்தா. புக்ல வந்து ரக்தா மக்னான்னு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் சுவாமிஜி வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்துல சக்தா அந்த மாதிரி தான் வரும். அடுத்தது விருத்தஸ் தாவத் சிந்தா சக்தா பரமே பிரம்மணி கோபின சக்தா. பாலஸ்தாவத் அப்படின்னா குழந்தை பருவம் இருக்கிற வரைக்கும் குழந்தைங்க என்ன செய்வாங்க, ஜாலியா விளையாண்டுட்டு விளையாட்டு மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும், வேற எந்த இதுவுமே அவங்களுக்கு இருக்காது. ஸோ குழந்தை பருவம் ஃபுல்லா ஜாலியா என்ஜாய்மெண்ட், விளையாடுறது மட்டும்தான். அடுத்தது பாருங்க, தருணஸ்தாவத்னா டீனேஜ் பருவம். டீனேஜ்ல எப்படி இருப்போம், விளையாண்டுட்டேவா இருப்போம் நம்ம? நல்லா என்ன செய்வோம், ஜாலியா இருப்போம். ஆண்கள் வந்து பெண்களை பாத்துக்கிறது, பெண்கள் ஆண்களை பாக்குறது, இன்ஃபக்சுவேஷனு எல்லாம் காலேஜ்ல நடக்க தான் செய்யும். அந்த ஏஜுக்கு அது நடக்குது. அந்த தான் வருணத்துனா ஆண்கள் வந்து பெண், அந்த இருபாலர் ஈர்ப்பு இருக்குதுல, அந்த டீனேஜ்ல வருது. குழந்தை பருவத்துல ஃபுல்லா விளையாட்டு, இந்த மாதிரி வாலிப பருவத்துல இந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு. மூணாவது பாருங்க, விருத்தஸ்தாவஸ் அப்படின்னா ஏஜ் ஆனதுக்கு அப்புறம், வயசானதுக்கு அப்புறம் நம்ம விளையாடவும் மாட்டோம். அப்படியே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படியே நல்லபடியா சந்தோஷமா இருக்காங்க. அப்பதான் என்ன செய்யும், பிரச்சனையே பெருசாகும். சின்ன விஷயம் சொன்னா அவருக்கு ரொம்ப கோபம் வரும். ஏன்னா நம்ம ரிட்டையர்ட் ஆகி வீட்டுல இருக்கிறோம், இவ இவ இப்படி சொல்றாளேன்னு கோபம் வரும். அவங்களுக்கு இத்தனை வருஷமும் இவருக்கு செஞ்சாச்சு, இப்பவும் இவர் இதையத்தான் கேட்டுட்டு இருக்காருன்னா அப்பதான் என்ன செய்யும், பயங்கரமா கோபம் வரும். அதுதான் விருத்தஸ்தாவ சிந்தா சக்தா அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு துன்பமான சூழ்நிலையை தான் வந்து வயதானதுக்கு அப்புறம் நினைக்கிறாங்களாம். பையன் எப்படி இருக்கிறான், மகளுக்கு கல்யாணம் முடியணும், பேரன் பேத்திலாம் ஏதாவது செய்யணும், அவங்க நல்லா சம்பாதிக்கணும், இன்னொருத்தங்க கிட்ட சொல்லும் போது என் பேரன் இது படிக்கிறான், என் பையன் இவ்வளோ சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு சிந்தனைகள் இருக்கும். கடைசியா பாருங்க, பரமே பிரம்மணி கோபின சக்தா. இவ்வளவும் கரெக்டா செய்றியே, இந்த மூணு பருவத்திலயுமே ஒண்ணு இருக்குது. என்னது? பிரம்மம், ஆத்மா. அத நீ ஒரு நாள் கூட பேசியிருக்கியா வீட்டுல? இப்போ நம்ம வீட்டுல எடுத்துக்கிட்டோம்னா எல்லாரும் ஒரு ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். மத்தவங்க எல்லாரும் வீட்டுல அதை பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. நம்மளும் என்ன செய்யறோம், இங்க வந்ததுனால தெரியுது. இதே இது மத்த வயசானவங்க வீட்டுல இருக்கும்போது ஆத்மாவோ பிரம்மமோ அதை பத்தி எதுவுமே பேசுனதே இல்லை. அதுதான் சொல்லியிருக்காங்க, அந்தந்த பருவத்துல எல்லாம் சரியா செய்யற, ஆனா எக்காலமும் எங்கும் நீக்குமற நிறைஞ்சிருக்கிற அந்த பிரம்மத்தை பத்தி நீ ஒரு நாள் கூட பேச மாட்டேங்கியடா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், எல்லா பருவத்திலயும் உள்ளவங்க இங்க இருக்கிறீங்க, இன்னையில இருந்து நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஆத்மாவை பத்தி பிரம்மத்தை பத்தி வீட்லயோ நமக்குள்ளேயோ அடிக்கடி பேசி எப்போதுமே நினைச்சிட்டு இருக்கோம். அதுதான் இந்த பாடலோடது. அடுத்த பாட்டு போ.
காதே காந்தா கஸ்தே புத்திர சம்சாரோ யமதீவ விசித்திரக கஸ்ய துவம் கஹ குதா ஆயாத. அந்த புக்ல இருக்குது, அதை மாத்திக்கோங்க. அடுத்தது தத்துவம் சிந்தைய தகிக பிராத்தக. காதே காந்தா அப்படின்னா யார் உனது மனைவி, காந்தானா மனைவி, யார் உன்னோட மனைவி. கஸ்தே புத்திர அப்படின்னா உன்னுடைய புத்திரன் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. எதுக்குன்னா இப்போ நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம்னா இவங்க என்னோட ஹஸ்பண்டு ஒய்ஃப்னு நம்ம சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்றோம். இவங்க தான் நமக்கு வந்து இந்த பிறவியில இந்த மனைவி, இந்த கணவன், இந்த அம்மா அப்பா, இந்த குழந்தைன்னு இருந்துச்சு. ஆனா போன பிறவியில நம்ம என்னதான் இருந்தோன்னே நமக்கு தெரியாது. மேபி அப்படியே மாறி கூட இருந்திருக்கலாம். நம்ம கணவனாவும் அவங்க மனைவியாம இருந்து வாட்டி வதக்குனதுக்கு இப்ப என்ன செஞ்சிருக்கு, அப்படியே ரிவர்ஸ் ஆயிரு கூட இருக்கலாம். குழந்தைங்களும் அப்படிதான். ஸோ அதுக்கும் முந்தின ஸ்டேஜ் பார்த்தோம்னா எப்படி இருக்கும், பன்னியா கூட இருந்திருக்கலாம், நாயா இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு கீழ் இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த ஆத்ம வித்யாலயத்துக்கு வர்றதுக்கு நம்ம போன பிறவியில விதை போட்டிருந்திருக்கோம். அதுதான் என்ன செஞ்சது, முளைச்சி இங்க வர வச்சிருக்கு. அதுதான் கேக்குறாங்க, யாருப்பா உன்னோட மனைவின்னு சொல்ற, உன்னோட பசங்க, என் பையன் இது பண்றான், என் பையன் அது பண்றான் அப்படின்னு சொல்றீங்களே, யாருப்பா உன்னோட பையன் மகன் யாருன்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த லைன் பாருங்க, சம்சாரம் எம் தீவ விசித்திரக. இந்த சம்சாரம் இது தொல்லை தானே, மனைவி மக்கள் இந்த உறவுகள் எல்லாமே வந்து பற்று வச்சாலே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன ஆயிரும், தொல்லை தானாவே வந்துரும். ஸோ இந்த மாதிரியான சம்சாரம் தீவ விசித்ரா, எம தீவ விசித்திரனா ரொம்ப விசித்திரமா இருக்குது. ஏன்னா இதுல பற்றே வைக்க கூடாது. ஆனா இது என்னோட கணவன், இது என்னோட மனைவி, இது என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி எல்லாத்துலயும் பற்று வைக்கிற இந்த சம்சார வாழ்க்கை ரொம்ப விசித்திரமா இருக்குதான். அடுத்தது பாருங்க, கஸ்யத்வம் கஹ குத ஆயாத்தா. நீ யாருக்குப்பா சொந்தம்? முதல்ல என்னோட மனைவின்னு சொன்னேன், அப்ப மனைவிக்கு மட்டும்தான் நீ சொந்தமான்னு கேட்டா இல்ல, அதுக்கு முன்னாடி நீ வந்தது அம்மா அப்பா, அப்ப நீ அம்மா அப்பாவுக்கு சொந்தமான்னு கேட்டா அடுத்து உனக்கு ஒரு புள்ள இருக்கும், அப்ப அதுக்கு நீ சொந்தமான்னு கேட்டா இது இந்த ஜென்மத்துல மட்டும்தான், போன ஜென்மத்துல அப்படி மாறி தானே இருக்கும். அப்ப ஆக்சுவலா நீ யாருக்கு தான்ப்பா சொந்தம், நீ எங்கிருந்து தான் வந்திருக்க? ஏதாவது ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கணும்ல. இந்த ஜென்மத்துல இந்த அம்மா அப்பாட்ட இருந்து வந்துட்டோம், போன ஜென்மத்துல நமக்கு தெரியல. அப்படி நம்ம சுவாமிஜி சொல்ற மாதிரி படம் ஓட்டி காட்டினாதான் தெரியும் எங்க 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 இருந்து வந்திருக்கோம் என்ன ஏதுன்னு. அதெல்லாம் யோசிக்க சொல்றாரு. தத்துவம் சிந்தைய தகிக பிராத்தக. பிராத்தகனா ப்ரோ சகோதரனே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன, நீ யாருக்கு சொந்தம், எங்கிருந்து வந்திருக்க, உன் மனைவி தான் இவங்களா, உன்னோட பையன்தான் இவங்களா, நீ யாரு அப்படிங்கிறத வந்து என்ன செய்யணுமா, சிந்தனை செஞ்சு பார்க்கணுமா. ஏன்னா இந்த உறவுகளை வச்சுட்டு தானே நம்ம சம்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். என்னுடைய கணவன் சரியா கவனிக்கல, என்னுடைய மனைவி சரியா கவனிக்கல, என் பையன் படிக்கல, எனக்கு பணம் இல்லை, அவங்கள மாதிரி எனக்கு வீடு இல்லை, இப்படி நம்ம வந்து இந்த சொந்தத்துக்குள்ளதான் நம்ம என்ன செய்யறோம், சம்சாரத்தை வச்சுக்கிறோம். அப்ப நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தோம்னா, உண்மையிலே இந்த கணவர் நமக்கு கணவர் தானா, இந்த மனைவி நமக்கு மனைவி தானா, இந்த புள்ள நமக்கு புள்ள தானாங்கிறத நம்ம ஒரு தடவை யோசிச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நிறைய கோடான கோடி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிறவி எடுத்திருக்கோம். அப்ப ஏகப்பட்ட சொந்தங்கள் இருக்கும். அப்ப அவ்வளவுத்துக்கும் நம்ம சொந்தக்காரங்களா நினைச்சு பார்த்தாலே எப்படி இருக்கு, ஏன் பயிர்னு இருக்கா, இப்பவே நம்மளால முடியல, இன்னும் ஏகப்பட்ட சொந்தக்காரங்களை வச்சு மெயின்டைன் பண்ணணும்னு செய்ய முடியாது, நம்மளால முடியாதுப்பா. அப்ப நான் யாருங்கிற உண்மையை தெரிஞ்சுட்டேன்னு வச்சுக்கோயேன், எத்தனை கோடி ஜென்மம் இருந்தாலும் கூடு நான் பாத்துக்கிறேன், எவ்வளவு உறவுனாலும் கூடு நான் பாத்துக்கிறேன்னு தைரியமா சொல்லலாம். ஏன்னா நம்ம கிட்ட என்ன இருக்காது, பற்று இருக்காது, அன்பு மட்டும்தான் இருக்கும். பற்று வச்சிருந்தாதான் நமக்கு என்ன செய்யுது, பிரச்சனை. பற்று இல்லாம எத்தனை உறவுகளையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஹேண்டில் பண்ணிக்கலாம். சரி, அடுத்த பாட்டுக்கு வாங்க. அடுத்தது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான், 9வது பாட்டு. சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம், நிர்மோகத்வே நிശ്ചல தத்துவம், நிശ്ചல தத்துவே ஜீவன் முக்தி. இது ஆல்ரெடி உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். முதல் லைன் பார்ப்போம். சத் சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம் அப்படின்னா, இப்ப நம்ம எல்லாருமே இந்த சத்சங்கத்துக்கு வந்துட்டோம். அப்ப நம்ம எங்க போகல, வீட்டுக்கு போகல. வீட்டுல 4-5 பேர் இருந்து பேசிட்டு இருந்தாங்கன்னா இந்த மாதிரியா பேசிட்டு இருப்பாங்க, எனக்கு வந்து இந்த பணம் வேணும்ப்பா, இந்த பொருள் வாங்கணும்ப்பான்னு ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் ஆரம்பிக்கும். அப்புறம் பையன் வந்து எனக்கு அந்த பேட்டை வாங்கித்தா அதை வாங்கித்தான்னு ஆரம்பிக்கும். கூட 2 பிள்ளைங்க இருந்தா நீ அவனுக்கு மட்டும் தான் வாங்கி கொடுப்பியா, எனக்கும் சேர்த்து வாங்கி கொடுன்னு ஆரம்பிக்கும். அப்பதான் பார்த்து சொந்தக்காரங்க என்ன செய்வாங்க, வீட்டுக்கு வருவாங்க. வந்து என்ன செய்வாங்க, என்னடா எப்படி இருக்க, எங்க வீட்டுல கஷ்டம், கொஞ்சம் பணம் தாடா, இல்ல நீ அங்க வாடா அப்படின்னு ஏதோ ஒரு என்ன செய்வோம், பேசிக்கிட்டே இருப்போம். அப்ப நம்ம மனசுல என்ன நினைப்போம், இவ்வளவு நாள் வராதவன் இப்ப மட்டும் எதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு நமக்கே தோணும், அப்படின்னு தானே. அப்போ இது வந்து நமக்கு ஒரு நல்ல காரியமான விஷயம் கிடையாது. ஆனா இப்போ நம்ம எல்லாரும் இங்க இருக்கிறோம். இப்போ நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த மூச்சு காத்து உடலை விட்டு எப்பனாலும் போயிரும், இந்த ஒவ்வொரு பருவமும் நம்மளை கடந்து போய்கிட்டே இருக்கு. நம்ம அப்ப எங்கதான் இருக்கணும், இந்த சத் சங்கத்துலதான் இருக்கணும். இதனால நமக்கு என்ன போயிடுச்சு அப்படின்னா, அந்த துர்சங்கத்துல இல்லாம அதை விட்டு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், விலகி வந்திருக்கோம். இந்த மீனிங் உங்களுக்கு புரியுதா? வீட்டுல இருந்தா பலதரப்பட்ட பேச்சுகள் இருக்கும், அந்த பேச்சுனால ஒரு நன்மையும் கிடையாது. ஆனா இங்க இருக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை, ஆத்மா யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், நான் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டோம். அதை நிலைப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறது சம்பந்தமா நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப நமக்கு மனசு எப்படி இருக்கு? ஒரு நிலைப்பட்டு இதிலே நமக்கு இருக்குது. அதுதான் நிச்சங்கத்வே. அடுத்தது பாருங்க, நிச்சங்கத்வே நிர்மோகத்துவம். சோ நம்ம நிச்சங்கத்துக்கு போகல அப்படின்னா, இங்கதான் இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து மதிப்பு கூட்டி குறைக்கிறது, குறைச்சி பண்றது இதெல்லாம் இருக்காது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீட்டுல இருந்து ஏதாவது ஒண்ணு பக்கத்து வீடு எதிர்த்த வீடு சேர்ந்து பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா, இவன் அப்படி அவன் அப்படி அப்படின்னு நம்ம பேசிட்டு இருப்போம். மதிப்பு சில பேர்த்துக்கு குறைச்சிருவோம். ஆனா உண்மையிலேயே அவங்க எப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சியே பண்ண மாட்டோம். இதை யோசிச்சிருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் வந்து சொன்ன உடனே நம்ம என்ன செஞ்சிருவோம், அப்படியே நம்பி அப்படியே நம்ம பண்ணிடுறோம். அப்போ மதிப்பு நமக்கு என்ன செய்ய தெரிய மாட்டேங்கி, சரியான மதிப்பீடு தெரிய மாட்டேங்கி. ஆனா இந்த சத்சங்கத்துல இருந்துட்டோம்னா சரியான மதிப்பு நமக்கு தெரியும். எப்படி தெரியும்? இதுதான் நமக்கு நல்லது, அதெல்லாம் நமக்கு வந்து பயனற்றது, நன்மை தரக்கூடியதே இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். அந்த மோகத்துவம்னா மதிப்பு கூட்டி குறைச்சி பண்றது போயிருது. நிர்ன்னு அர்த்தம் போயிருது. அடுத்த லைன் பாருங்க, நிர்மோகத்வே நிச்சல தத்துவம். மதிப்பீடு சரியா கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம மனசு எப்படி இருக்கும்? ஒரு நிலைப்பட்டதா இருக்கும். இப்ப இங்க நம்ம சத்சங்கத்துக்கு வந்துட்டோம், இதோட மதிப்பு நமக்கு என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்ப நம்ம மனசு இப்ப இந்த ஃபர்ஸ்ட் 5 பாட்டு போக்கும்போதும் அதே மனநிலைமையில தான் இருந்தது. அடுத்த 5 பாட்டு போக்கும்போதும் அதே ஒரு நிலைப்பட்டதா தான் நமக்கு இருக்கு, போயிருது. அடுத்தது பாருங்க, நிச்சல தத்துவே ஜீவன் முக்தி. மனசு ஒரு நிலைப்பட்டுடுச்சுன்னா ஞானம் எப்படி இருக்கும்? அப்படியே நிலைச்சு நிக்கும். அப்ப என்ன ஞானம்? எனக்கு மோட்சம் வேணும், ஞானமேவ மோட்சம். ஞானம் கிடைச்ச உடனே நமக்கு மோட்சங்கிறது தெரிஞ்சிடுச்சு. அந்த ஞானம் குரு சொல்ற வார்த்தை அப்படியே நமக்கு மனசுல போய் பதியும். இப்போ இவ்வளவு நேரம் பார்த்துட்டோம். இப்ப அடுத்து குருஜி வந்து நமக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு என்ன ஆயிரும்? அப்படியே பதியும். ஏன்னா நம்ம வேற எந்த சிந்தனையும் பேசல, நமக்கு வயசாயிட்டு இருக்கு, எப்பனாலும் நம்ம செத்து போயிருவோம். அதனால அதுக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? அந்த கோவிந்தனை துதிக்கணும், மனநிலை ஒரு நிலைப்படணும்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது அப்படியே கண்டினியூ ஆகும். அப்ப என்ன ஆயிருது? நிச்சல தத்துவே ஜீவன் முக்தி. ஜீவன் முக்தி தானே நமக்கு காலையில சுவாமிஜி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு நிலைப்பட்ட மனசுல அப்படியே நமக்கு நிலைச்சு நின்னோடனே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன செஞ்சிருது? மோட்சம் கிடைச்சிருது. இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு இது. சோ இதோட இருக்கிறதுனால நமக்கு ஜீவன் முக்தன் பேர். இதுக்கு மீனிங் புரிஞ்சிச்சுல உங்களுக்கு? உடல் போயிடுச்சு, விதேக முக்தி கிடைச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காவே நம்ம பிரம்மமாயிரும். அதை நம்ம யோசிக்க கூட வேண்டாம். சோ நிச்சல தத்துவே ஜீவன் முக்தி. அடுத்த பாட்டு. வயசி கதை கஹ காம விஹார சுஷ்கே நீரே கஹ காசாரஹ ஷீனே வித்தே கஹ பரிவாரஹ ஜ்ஞாத்தே தத்வே கஹ சம்சாரஹ.
வயசி கதே கஹ காம விகாரனா, வயசு ஆனதுக்கு அப்புறம் எந்த காம விகாரம் ஆசைகள் இருக்காது. இவங்க சொன்ன மாதிரி ஃபுட்பால் நல்லா விளையாண்டு இருக்காங்க, அவங்களுக்கு வயசானதுக்கு அப்புறம் அந்த பாலை எட்டி உதைக்க கூட அவங்க உடம்புல என்ன இருக்காது, சக்தி இருக்காது. ஆனா உள்ள ஆசைகள் இருந்தாலும் அதை நம்ம என்ன செய்ய முடியாது, நிறைவேற்றவே முடியாது. அதான் கொடுத்துருக்கு வயசி கதை கஹ காம விகார. வயசானதுக்கு அப்புறம் அந்த ஆசைகள்லாம் எங்க போயிடுச்சு, நம்மளால நிறைவேற்ற முடிய மாட்டேங்கல. ஒரு இடத்துல இருந்து சீக்கிரமா வரணும்னா கூட நம்ம யாரையாவது டெபெண்ட் பண்ணி கார்ல வந்து விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும், கால்லாம் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ரெண்டாவது பாருங்க, சுஷ்கே நீரே கஹ காசரக. சுஷ்கேனா அப்படி வற்றி போறது. ஒரு குளத்துல தண்ணி இருக்குது, தண்ணி இருக்கும்போது என்ன ஆகும், தாமரை இலை இருக்குது, நாரை கொக்கு எல்லா தவளை எல்லா மீன்கள்லாம் இருக்குது. அந்த குளத்துல தண்ணி போயிடுச்சு வத்திடுச்சுன்னா அங்க என்ன செய்யாது, தாமரையும் இருக்காது, மீனும் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதை நம்ம குளம்னு சொல்ல முடியுமா? தண்ணி இருந்தாதானே நம்ம அதை குளம் சொல்றோம். அந்த மாதிரிதான் காசரக, எங்கே அந்த ஏரியும் குளமும், தண்ணி இருந்தாதான் அது ஏரி குளம் சொல்றோம். தண்ணி வத்திட்டுனா அது ஏரியும் கிடையாது குளமும் கிடையாது. அதே மாதிரி ஷீனே வித்தே கஹ பரிவாரக. ஷீனேனா அதே மாதிரி அழிஞ்சு போறது, இல்லைன்னா தீர்ந்து போறது, வற்றி போறது. எது வற்றி போகுது? தண்ணி மாதிரி. வித்தேனா செல்வம். நம்ம கிட்ட உள்ள பணம் கரைஞ்சு போயிடுச்சு இல்ல வத்தி போயிடுச்சு அப்படின்னா அந்த தாமரை மீன் இத மாதிரி உள்ள பரிவாரங்கள்னா என்னது, நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் நம்ம கூட இருப்பாங்களா? நம்ம தான் அனுபவிச்சு பார்க்கணும்னு. நம்ம கூட என்ன செய்ய மாட்டாங்க, இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம செஞ்சோம்னா வேணா இருப்பாங்க. ஆனா நமக்கு வற்றி போயிட்டு சரி இவன் இவ்வளவு தூரம் செஞ்சானா இவனுக்கு ஏதாவது நம்ம பாதி சொத்தை கொடுப்போம்னு யாராச்சும் உங்க லைஃப்ல நீங்க இப்படி உணர்ந்திருக்கீங்களா? யாரும் கொடுக்கவே மாட்டாங்க. அதைத்தான் சொல்றாங்க, ஷீனே வித்தே கஹ பரிவார. உன் செல்வெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா உன் பரிவாரம், நீ நல்ல பரிவாரத்தோட இருந்தேல, குடும்ப சூழ இருந்தேல, அந்த குடும்பங்கள்லாம் எங்க போச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஜியாதே தத்துவே கஹ சம்சார. ஆனா ஒருத்தனுக்கு மட்டும் பிரச்சனையே இல்லை. அவன் யாரு? நம்ம தான் கரெக்ட். ஜீவன் முக்தன் ஞானி. இவனுக்கு வந்து என்ன செய்யல, பிரச்சனையே இல்லை. செல்வத்தை நீ அள்ளி அள்ளி கொடுத்தாலும் சரிப்பா வச்சுட்டு போப்பாம்பாங்க. பரிவாரங்கள்லாம் வருதா, சரி வாடா வந்து உட்காரு சாப்பிட்டு போலாம்பாங்க. இல்ல நான் உன்னை விட்டுட்டு நான் வேற எங்கேயாச்சும் போறேன்னா சரி டாட்டா பை பைன்னு சொல்லிட வேண்டியதுதான், அவ்வளவுதான். நீ வந்தாலும் சரி வராட்டினாலும் சரி என்னைய எந்த விதத்திலும் என்ன செய்யாது, பாதிக்கவே பாதிக்காது. அந்த அறிவு இருக்கிறவனுக்கு ஏது சம்சாரம், ஏது துன்பம், ஏது ஏற்றம் இறைவு, ஏது கூடி குறைவு, எதுவுமே கிடையாது. அப்ப இந்த 6ல இருந்து இந்த 10 பாட்டு வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? நம்ம உடல் மூச்சு எப்பனாலும் போயிரும். இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும். இதுதான் நமக்கு ஈஸியா புரியக்கூடியது. எப்பனாலும் நம்ம இறந்து போயிருவோம்னா அந்த நேரத்துல நம்ம வந்து துக்கத்தையும் இல்ல குழப்பத்தையும் எண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம காரண சரீரம் நல்லா ரிஜிஸ்டர் பண்ணி வச்சு, ஆகா இவன் துக்கப்பட்டான், இவனை தூக்கி மறுபடியும் அங்கே போடுவோம்னு கொண்டு போய் போட்டுரும். ஆனா நம்ம இந்த சத்சங்கத்துல இருந்துட்டு ஞானம் சம்பந்தமா படிச்சுட்டு அப்படியே போனா கூட என்னாகும், இந்த எண்ணம் தானே நமக்கு மேலோங்கி இருக்கும். அப்ப காரண சரீரம் சரிப்பா இவன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான், ஈஸ்வரன் நினைப்பாரு, இவனை தூக்கி ஒரு நல்ல வேதம் படிச்சு இந்த மாதிரி குருமார்கள் இருக்கிற இடத்துலயா தூக்கி போடுவோம், அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவன் ஜீவன் முக்தி ஆயிருவான்னு சொல்லி நினைச்சிருவாங்க. இந்த ஒரு பாட்டாச்சும் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். இன்னைக்கு என்ன ஆகும், எப்பனாலும் இந்த உடல் அழிஞ்சு போயிரும், மூச்சு காத்து எந்த செகண்ட் நிக்கும்னே நமக்கு தெரியாது. அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம என்னதான் பேசணும், இந்த மாதிரி சத்சங்கத்துல கலந்துக்கணும், இந்த மாதிரி கோவிந்தனை துதிச்சுக்கணும், நம்ம வேதத்தை படிச்சுக்கணும், உபனிஷத்தை படிச்சுக்கணும். நான் யாருங்கிற அந்த விசாரம் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம பொழைச்சோம். இல்லைன்னா என்ன ஆயிரும், திரும்பவும் இந்த பிறவி சுழற்சியில போயிட்டு போயிட்டு வர வேண்டியதுதான். சரிங்களா? சரி, நன்றி. அடுத்து பொம்மி அவர்கள் வந்து பார்ப்பாங்க.